ஃபேவரட்டான சீரியல் வந்து முடிஞ்சிருச்சு. அதுவும் அம்மாக்கும் பையனுக்கும் ஒரு கனெக்ஷனுங்கிறது இந்த சீரியல்ல ரொம்பவே பெருசா காமிச்சிருப்பாங்க. இதோட ரெஸ்பான்ஸ் எந்த அளவுக்கு இருந்துச்சு? இது விட்டு வந்ததுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு ஃபீல் பண்றீங்க?
நான் மிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
ப்ரொடியூசர் வந்து முடிய போறதுன்னு சொன்ன சொன்னாங்கல்ல, அப்போவே நமக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. ஏதோ நம்ம லைஃப்ல ஒரு பார்ட் போன மாதிரி ஆயிடுச்சு.
ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு செகண்ட் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தேர்ந்தெடுக்கும் பொழுது அதை ஏத்துக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. பட் அதை ஏத்துக்கிட்டு நார்மல் லைஃப லீட் பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நீங்க நிறைய பேருக்கு வந்து அவங்கவுங்க வீடுகளுக்கே கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க. முன்னாடி சீசன்ல வந்து உங்க பையனா இருந்த எழில் வந்து உள்ள போனாங்க. இப்ப இருக்கிற பிக் பாஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்க மருமகளா இருக்க திவ்யா கணேஷ் அவங்க இப்ப உள்ள போயிருக்காங்க.
ஆமா.
உள்ள போனவங்க வந்து உங்ககிட்ட இருந்த மாதிரி தான் வந்து அவங்க இருக்காங்களா? கோயம்புத்தூர்ல நைட் வந்து ஒரு பொண்ணு வந்து அவங்க பாய் ஃப்ரெண்டோட பேசிட்டு இருக்கும் பொழுது அவங்க அந்த கார்க்குள்ள வந்து அந்த பாய் ஃப்ரெண்டை அடிச்சுட்டு அவங்கள வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்குனாங்க. நைட் டைம்ல அந்த பொண்ணு ஏன் அங்க போய் ஃபர்ஸ்ட் உட்காந்து பேசணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு மேலதான் முன் வைக்கிறாங்களே தவிர்த்து இந்த பொண்ணுக்கு நடந்ததை யாரும் பேசல.
இந்த வேர்ல்ட்ல பொம்பளையா பொறந்துறதே தப்பா அப்படின்னு ஆயிடுச்சு. எதுக்காக இவங்க போனாங்க, எதுக்காக அந்த நைட்ல இருக்காங்க அப்படின்னு எல்லாம் we cannot blame females. இப்போ எப்படி இருக்குன்னா எல்லாருக்குமே ஒரு விகிருத்தமான ஒரு மென்டாலிட்டி வந்துருச்சு. டாக் கூட விடலங்க அவங்க, குடிச்சிட்டு டாக் கூட விடல அவங்க.
இப்ப Adjustment அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறையவே வந்து பேசப்பட்டுட்டு வருது, அதுவும் மீடியா ஃபீல்டுல. சோ இதை எப்படி பாக்குறீங்க? இதை எப்படி டேக்கிள் பண்ணிட்டு வெளியே வராங்கன்னு நினைக்கிறீங்க?
காமெண்ட்ஸ் பண்றவங்களுக்கு என்ன என்ன போட்டாலும் காமெண்ட்ஸ் பண்ணுவாங்கங்க. நெகட்டிவும் பண்றாங்க, பாசிட்டிவும் பண்றாங்க. காமெண்ட் கேட்டு நம்ம இது போடணும் அந்த மாதிரி அவசியம் கிடையாதுல்ல.
CINEBUZZ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க தீபிகா வெங்கடேஷ். நம்ம எல்லாருமே வந்து பாக்கியலட்சுமி சீரியலுடைய ஒரு மிகப்பெரிய ஃபேனா இருந்திருப்போம். ஸோ டெய்லி டெய்லி இவங்க எப்படிப்பா இந்த பிரச்சனைகள் வந்து வெளியே வராங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு கூட இருந்திருப்போம். ஸோ இப்போ இந்த சீரியல் ஸ்டாப் ஆனதுக்கு அப்புறமா நிறைய பேர் வந்து எப்போ ரெண்டாவது பார்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற கேள்விகளும் எழுப்பிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அவங்க கிட்டயே டைரக்டா கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நம்ம கூட வந்து பாக்கியலட்சுமி சீரியலோட ஹீரோயின் அவர்கள் இருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எப்படி நல்லா இருக்கும் மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். ஆனா மிஸ் பண்ணிட்டு இருக்கேன் தமிழ்நாட்டு மக்களோட ஒரு ரெஸ்பான்ஸ் திரும்பி மிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே மிஸ்
ஸோ எகெயின் ஏதான ப்ராஜெக்ட் வந்தா அக்செப்ட் பண்றேன்.
ஓகே மேம், இப்போ எல்லாருமே வந்து முடிஞ்சிருச்சே, அதுவும் இந்த சீரியல் போய் முடிஞ்சிருச்சே, இவ்வளவு ஃபேவரட்டான சீரியல் வந்து முடிஞ்சிருச்சு, அதுவும் அம்மாக்கும் பையனுக்கும் ஒரு கனெக்ஷனுங்கிறது இந்த சீரியல்ல ரொம்பவே பெருசா காமிச்சிருப்பாங்க.
ஆமா.
சோ எல்லாருமே அத மிஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. இதோட ரெஸ்பான்ஸ் எந்த அளவுக்கு இருந்துச்சு? இத விட்டு வந்ததுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு ஃபீல் பண்றீங்க? எந்த அளவுக்கு உங்க ஜர்னி இருந்துச்சு இதுக்குள்ள? அத பத்தி பேசலாமா?
கண்டிப்பா. ஆ எல்லா அ ஒரு ஆரம்பத்துக்கு ஒரு அ எண்டன் இருக்கணும் இல்ல. ஒரு ஆர ஒரு ஸ்டார்ட்டிங் இருந்தா எண்டிங்கும் இருக்கணும் இல்ல. சோ அதே மாதிரி நம்ம சீரியலும் எண்ட் ஆயிடுச்சு. But the thing is we miss the family very much because அங்கே ஆ என்ன என்ன சொல்றீங்க? எனக்கும் எழிலுக்கும் பாண்டிங் இருக்கலாம். எனக்கும் இனியாக்கும் பாண்டிங் இருக்கலாம். எனக்கு செரியனுக்கும் பாண்டிங் இருக்கலாம். அப்புறம் அத்தை என்ன சண்டை போட்டாலும் அத்தை கூட இருக்கிற ஒரு பாண்டிங் இருக்கலாம். மாமா கூட. It was like you know ஒரு நல்ல பாண்டே பாண்டிங்கா இருந்துச்சு. So not only on screen but behind the screen also like everyday அது காட்டுக்கிற ஒரு அ அ தேவையில்லை. ஆஹ் நமக்கு நமக்குள்ள ஆஹ் அன்பு இருக்கு, we love each other, we respect each other அப்படி சொல்ற தேவையில்லை. But we were like in a good terms and it was like a family.
Okay. Ma'am.
So முடிய முடிஞ்சிருச்சின்னு ப்ரொடியூசர் வந்து முடிய போறதுன்னு சொன்ன சொன்னாங்கல்ல, அப்போவே நமக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. ஏதோ நம்ம லைஃப்ல ஒரு பார்ட் போன மாதிரி ஆயிடுச்சு. Till today we feel like very like ஒரு மாதிரி ஏதோ போயிடுச்சு, அந்த மாதிரி முடிஞ்சிருச்சு, அந்த மாதிரி தான். ஒரு ஃபேமிலியில ஒரு மெம்பர் போனா எப்படி அஹ், நமக்கு ஃபீல் ஆகுறதோ அந்த மாதிரி ஃபீல் தான் ஆஹ் பாக்யலட்சுமி அஹ், முடிஞ்ச ஒரு இது நமக்கு ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ டைரக்டர் இருக்கலாம், ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கலாம், ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ப்ரொடியூசர் இருக்கலாம், எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்றோம்.
ஓகே.
Because அந்த டீம் வந்து டைரக்டர் வந்து டைரக்டரா இல்ல, அவங்க ஒரு தம்பி மாதிரி, ஒரு ஃபேமிலி பர்சன் மாதிரி, ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி இருந்தாங்க அவங்க. So he is a very cool person.
ம், ம், ம்.
So even நம்ம ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் இருக்காங்களா, அவங்க கூட அப்படிதான் ரொம்ப ஜாலி, ரொம்ப ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி டீம் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். <laughs> To be honest, from the bottom of my heart I'm saying.
okay. ma'am இப்ப ரெண்டு பேருமே Okay. இப்ப அந்த சீரியல்ல பாத்தீங்கன்னா, உங்களுக்கு மொத்தம் மூணு பசங்க மேம். அதுல வந்து எழில் ரொம்ப க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர்ல இருந்தாங்க. க்ளோஸ் தான் அப்படிங்கிற மாதிரி நீங்களே நெறைய இடத்துல சொல்லியும் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா.
இனியா, எழில் அப்படின்னு சொல்லி வரும்போது, அ அவங்க ரெண்டு பேரோட பாண்டிங் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருந்துச்சு?
ஆமா.
சீரியல் மாதிரியே அவங்களும் க்ளோஸா ரொம்ப க்ளோஸா இருப்பாங்களா உங்ககிட்ட?
நிஜமாவே நாங்க ரொம்ப க்ளோஸா இருக்கோம். நானும் எழிலும் நானும் இனியா ரொம்ப க்ளோஸா இருக்கோம். ஈவன் செழியன் கூட க்ளோஸா தான் இருக்கோம். ஸோ ஆனா எழிலும் அப்புறம் அஹ், இனியா வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸ் தான் எனக்கு. <laughs> எப்ப பாரு மம்மி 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 அப்படின்னு சொல்லி.
ரெண்டு பேர்ல யாரு
ஆ? என்ன சொன்னீங்க?
யாரு ஃபேவரைட் உங்களுக்கு ரெண்டு பேர்ல?
ரெண்டு பேரும் ஃபேவரேட் தாங்க.
<laughs>
ரெண்டு பேரும் ஃபேவரேட் தான். யாரு ஒரு அ மூணு பேர்ல யாரு அப்படின்னு சொன்னா எல்லாருமே ஃபேவரேட் தான். ஆ பட் அ விஷால் விஷால் பண்ணும்போது விஷால் எனக்கு ரொம்ப அ இதா ரொம்ப க்ளோஸா இருந்தா.
ம்.
அப்புறம் இனியா நேஹா பண்ணால்ல, அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸ் தான் எனக்கு.
ஓ.
சோ ரெண்டு பேரும் ரொம்ப பிடிக்கும். <laughs>
Okay ma'am. இப்போ நார்மலாவே வந்து ஒரு சீரியல் அப்படின்னு பார்க்கும்பொழுதே உங்களுக்கு ரொம்ப பொறுமை அதிகம்பா. இவங்க எப்படிப்பா இந்த விஷயத்தெல்லாம் ஹேண்டில் பண்றாங்க, இது எப்படிப்பா வந்து மீண்டு வெளியே வராங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்காங்க. அது ஒரு ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு செகண்ட் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தேர்ந்தெடுக்கும் பொழுது அதை ஏத்துக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. பட் அதை ஏத்துக்கிட்டு நார்மல் லைஃபை லீட் பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நீங்க நிறைய பேருக்கு வந்து அவங்கவுங்க வீடுகளுக்கே கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க இந்த விஷயத்த. இது பெருசா பார்க்கப்பட்டாலும் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து ரியல் லைஃப்ல அக்செப்ட் பண்ணும்பொழுது எந்த அளவுக்கு அது பெயின்ஃபுல்லா இருக்கும். ஒருவேளை அது சீரியல்ல இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த அளவுக்கு இல்ல இந்த சீனை இப்படி வச்சிருக்கலாமா அப்படிங்கிற ஐடியாஸ் கொடுத்துருக்கீங்களா? இல்ல ஓகே இது நல்ல நியூஸா தான் போய் சேருதுன்னு சொல்லி அப்படி அதை பாத்தீங்களா?
இல்ல ஆக்சுவலி சொல்லப்போனா, see life is very short. ஓகேயா? சோ லைஃப்ல வந்து யாரும் யாரையும் நம்பி வரல. ஓகேயா? அண்ட் அ
ம்.
இன் பிட்வீன் அ பர்த்ல இருந்து எண்ட் வ பர்த்ல இருந்து சாகுற வரைக்கும் அ birth is real, death is real.
ம்.
Okay. But in between வருவாங்கல்ல, இவங்க எல்லாமே வந்து அ பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி இவங்க எல்லாம்.
ம். ம்.
சோ என்னன்னா, அந்த ஒரு அட்டாச்மெண்ட், அந்த ஒரு ஃபீல் எல்லா பெண்களுக்கும் இருக்கும். ஐயோ! எங்க ஹஸ்பண்ட், எங்க அத்தை, எங்க மாமா எங்க விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றது சொல்றாங்கல்ல. சோ அது தாண்டி நமக்குன்னு ஒரு லைஃப் இருக்குல்ல, நமக்குன்னு ஒரு ஜர்னி இருக்குல்ல, நமக்குன்னு ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப் இருக்கு இல்லையா? So we have to travel like ஒரு வாட்டி நம்ம பர்த் குடுத்துட்டோம்னா, we cannot like we cannot decide, we cannot if we decide also நம்ம வந்து நமக்கு சாகுற ஒரு உரிமை நமக்கு இல்ல. ஐ மீன் ரை ரைட்ஸ் இல்ல. நமக்கு நம்ம கையில எதுவுமே இல்ல. அந்த கடவுள் கூப்பிடுற வரைக்கும்.
ம்.
So why we have to waste our life அப்படின்னு நான் சொல்றேன்.
ம், ம், ம்.
அந்த பெயின் இருக்கு, உள்ளுக்குள்ள பெயின் இருக்கும். பெண்கள் எல்லாருக்குமே ஆஹ் ஒரு ஆஹ் நம்பி ஒரு ஃபுல் அவங்களோட லைஃபே அவங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் அவங்க அக்செப்ட் பண்ணிருப்பாங்கல்ல. சோ அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜ்ல வந்து அவங்க ஆஹ் என்ன மோசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பா அது ஒரு பெரிய ஷாக் லைஃப்ல ஆயிடும்.
ம், ம்.
அந்த ஷாக்ல இருந்து வெளியில வர்றதுக்கு ரொம்ப ரொம்பவே கஷ்டம், ரொம்ப டைம் எடுக்கும். பட் அந்த டைம் எடுத்து அந்த டைம் எவ்வளவு இருக்கோ அது சீக்கிரமா நம்ம எடுத்துட்டு we have to move on. There is no other go.
ம்.
ஓகே. இப்போ ஒரு
ஏன் ஏன் நம்ம லைஃப், ஏன் பெண்களோட லைஃப் அவங்க வேஸ்ட் பண்ணிக்கணும் சொல்லுங்க? They even they have their life until death.
ம்.
Let her let her lead her own life இல்லையா? So he is not the like அவங்க தான் மெயின் அப்படின்னு இல்லையே. முன்னாடி அப்பா அம்மா இருந்தாங்க. அப்பா அம்மா அப்புறமா தானே இவங்க எல்லாம் வந்தாங்க. சோ அந்த மாதிரி நான் நான் ஃபீல் பண்றேன். So it's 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 really like painful தான். லைக் யாரானா நமக்கு நம்ம கூடயே இருந்து நமக்கு மோசம் பண்றாங்கன்னா, அதை விட பெரிய ஒரு ட்ராஜடி வேற எதுவுமே இல்ல. But we have to move move on, அவ்வளவுதான் லைஃப்ல.
கிடையாது.
அதே வச்சுக்கிட்டு இருந்தா, நம்ம மூலையில உ- அழுந்து உட்கார்ந்துட்டே இருந்தா ஒண்ணுமே பிரயோஜனத்துக்கு வராதுல்ல.
ம்.
We have to like we have to be strong in every each and uh, step.
ம். ம்.
We have to be strong.
ம். ம்.
எல்லாருக்குமே எல்லாருக்குமே நான் சொல்றேன், எல்லா விஷயத்துலயும் நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஒரு டிசிஷன் எடுத்தா நம்ம ஸ்ட்ராங்கா தான் இருக்கணும்.
ம். மேம், இப்போ ஒரு
சோ அவங்க கூட ம் ம் சொல்லுங்க.
இல்ல, இல்ல, சொல்லுங்க.
இல்ல இல்ல, சொல்லுங்க சொல்லுங்க.
சிங்கிள் மதரா வந்து ஹேண்டில் பண்றவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நார்மலாவே கேக்குறேன்.
ஆமா.
அவங்களுக்கு நீங்க குடுக்குற அட்வைஸ்னா என்ன மேம் நீங்க சொல்வீங்க? ஓவர் கம் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் இருந்தாலுமே வந்து இந்த விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணீங்கன்னா இது ஓவர் கம் பண்ணிடலாம்னா எதை குடுப்பீங்க?
சிங்கிள் மதர் அப்படின்னு சொன்னா, see, it's very difficult actually, to be honest அப்படின்னு சொன்னா, இந்த வேர்ல்ட்ல வந்து, இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு இருக்குல்ல, ஆஹ் இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட்ல வந்து ஒரு சிங்கிளா ஒருத்தர் லைஃப் லீட் பண்றாங்கனால நிறைய கேள்விகள் வரும். ஆஹ் சப்போஸ் அந்த சிங்கிள் பேரண்ட்டுக்கு வீடு இருந்தா ஓகே ஃபைன், ஓகேயா? ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். அவங்க எதனா வாடகை வீடு, வாடகைக்காக வீடு எடுக்கிறதுக்கு போறாங்கன்னா, ஆஹ் ஐயோ புருஷன் இல்லையா, நம்ம வீடு குடுக்க மாட்றோம், ஐயோ இவங்க இல்லையா, நீங்க நீங்க உங்க பசங்களை அவ்வளவுதான் இருக்கீங்களா, குடுக்க வை
ம். ம். ம்.
இந்த மாதிரி எதுக்கு?
Okay.
This is not, see, you all human beings. Separation எதுக்கு பண்ணணும் அப்படின்னு நான் நான் கேக்குறேன். கரெக்டா இல்லையா? எதுக்கு செப்பரேஷன் பண்ணணும்? அதே இப்போ சிங்கிள், ஓகே ஃபைன், ஆஹ் பொண்ணு சிங்கிளா இருந்து அவங்க பசங்களை வளர்த்தா ஆஹ் இந்த மாதிரி எல்லாம் லைக் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அவங்க ஃபீலிங் அதெல்லாம் சொல்றீங்க. அதே பையனுக்கு
ம்.
அந்த சைடு அவங்க சிங்கிள் பேரண்டா இருந்தா அவங்க இது பண்ணும்போது இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் கேட்க மாட்றாங்கல்ல?
இல்ல. ம்.
ஓகே அப்படின்னு குடுத்துடுவாங்கல்ல?
ம், ம், correct.
So ரெண்டுமே ஈக்குவலா பாருங்க அப்படின்னு தான் நான் என்னோட ஒரு ஈக்குவலா பார்க்கணும் தான் நான் இது பண்றேன். But single parents always they will be very strong. நாம நினைக்கிற மாதிரி அவங்க வந்து ரொம்ப வீக்கா இருக்க மாட்றாங்க.
ம்.
Because they have already decided இதுதான் நம்மளோட இது, இதுதான் நம்மளோட லைஃப், நம்ம லைஃப் இப்படி லீட் பண்ணணும், we have to take care of அப்படின்னு சொல்லி அவங்க மூவ் ஆன் ஆயிட்டே இருப்பாங்க. So each and every step எல்லாமே ரிஸ்க் தான் வரும் அவங்க லைஃப்ல. But they take it as a challenge and they will move on
okay.
அப்படின்ட்டு என்னோட இது. ஸோ சி சிங்கிள் பேரண்ட் ஆயிட்டு யாரும் சப்போர்ட் பண்ணாம அவங்க ஒரு இப்போ எல்லாம் இந்த ஜெனரேஷன்ல வந்து யாருமே அதெல்லாம் கண்டிக்கவே மாட்றாங்க. Because they are very like ரொம்ப ஃபார்வர்ட் ஆயிருக்காங்க. ஈவன் இன் வில்லேஜஸ் வில்லேஜஸ்ல கொஞ்சம் இருக்கலாம். பட் அவங்களுக்கும் நான் சொல்றேன், தைரியமா எல்லாமே ஃபேஸ் பண்ணணும் இல்லையா? ஸ்ட்ராங்கா இருக்கணும், தைரியமா எல்லாமே ஃபேஸ் பண்ணணும்.
ம், ம்.
நம்ம லைஃப்ல என்ன வருதோ எல்லாமே ஃபேஸ் பண்ணணும். அது விட்டா வேற எதுவுமே இல்லை இல்ல. We cannot do anything. நம்ம இப்படி போகணும்னு நினைக்கலாம், ஆனா டெஸ்டினி இந்த ரூட்டுக்கு கூட்டிட்டு போறது அப்படின்னு சொன்னா we have to go in that route only na. So there is no other go. Be strong, be brave அப்படின்னு தான் சொல்றேன், அவ்வளவுதான்.
ஓகே. மேம், இப்ப ட்ரெண்டிங்கா இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா பிக் பாஸ். பிக் பாஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது முன்னாடி சீசன்ல வந்து உங்க பையனா இருந்த எழில் வந்து உள்ள போனாங்க.
ஆமா.
இப்ப இருக்கிற பிக் பாஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்க மருமகளா இருக்க திவ்யா கணேஷ் அவங்க இப்ப உள்ள போயிருக்காங்க.
ஆமா.
சோ உள்ள போனவங்க வந்து உங்க உங்ககிட்ட இருந்த மாதிரி தான் வந்து அவங்க இருக்காங்களா, இல்ல வந்து ஏதாவது நிறைய வித்தியாசங்கள்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்களா? பிக் பாஸ் எப்படி பாக்குறீங்க?
ஆ ஆக்சுவலி டு பி ஹானஸ்ட் நான் பிக் பாஸ் பார்க்கல. ஓகேயா? சோ இப்போ திவ்யா போயிருக்கான்னு நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
பட் நான் பார்க்கல. பட் ஓகே, அவங்க அங்கே உள்ள போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு டா டாஸ்க்ன்னு கொடுத்திருப்பாங்கல்ல. சோ அதுக்கேத்தபடி அந்த அட்மாஸ்பியருக்கு எப்படி அவங்க ரியாக்ட் பண்ணணுமோ, எப்படி பிளே பண்ணணுமோ அவங்க பண்ணியே ஆகணும் இல்ல.
ம்.
வேற ஆப்ஷனே இல்ல இல்ல.
ம். அந்த அளவுக்கு அவங்க பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆ?
She is bold அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? She is bold, இவங்க கண்டிப்பா வந்து இத பண்ணிடுவாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா திவ்யா கணேஷ்?
இங்க போல்டா போல்ட் இல்லையான்றது பிரச்சனையே வராது.
ம்.
லைக் கொஸ்டின் வராது. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த அட்மாஸ்பியர்ல அவங்க டாஸ்க் கொடுத்திருப்பாங்கல்ல, அந்த டாஸ்க்கு ஏத்தபடி அவங்க எப்படி போல்டா பிஹேவ் பண்ணணுமா இல்ல சாஃப்டா பிஹேவ் பண்ணணுமான்றது அங்கே டிசைட் ஆகும் இல்ல.
ம். ம். ம்.
சி because உள்ள என்ன நடக்குது நமக்கு தெரியல இல்ல. ஸோ எவ்ரி மினிட் ஒ- வீட்லயே ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஒரு மாதிரி நடக்கும் இல்ல? சோ அந்த மாதிரி அந்த பிக் பாஸ் ஹவுஸ்ல ஆஹ் எல்லாருமே வேற வேற டிஃப்ரெண்ட் ஜானர்ல இருந்து வந்தவங்க அவங்க.
ம். ம்.
ஒரே இதுல இல்ல. சோ அஞ்சு விரல்ல ஒரே இதுல இருக்காதுல்ல, ஒரே ஷேப்ல இருக்காது இல்லையா?
ம்.
வேற வேற இது இல்லையா? சோ அதுக்கேத்தபடி அவங்க வந்து ப்ளே பண்ணணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் பிக் பாஸ்ல.
அவங்க ஃபர்ஸ்ட் டே வந்து ஒரு டூ டேஸ் தான் ஆச்சு.
It's not
சோ இவங்க ஃபர்ஸ்ட் டே உள்ள வரும்பொழுது என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தாங்க.
okay
அந்த ட்ரெஸ்ஸ பார்த்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து, இந்த விமர்சனத்துக்குள்ளாச்சு.
okay.
இப்படி ஒரு ட்ரெஸ் போட்டு இவங்க ஏன் போறாங்க அப்படிங்கிறது. நமக்கு பார்க்கும்பொழுதே வந்து அது ரொம்ப நார்மலான ட்ரெஸ் தானே, இவங்க ஏன் இவ்ளோ யோசிக்கிறாங்கங்கிற மாரி இருந்துச்சு. சோ அந்த ட்ரெஸ்ஸ அவங்க போடுறதுக்கான சுதந்திரம் இல்ல அப்படிங்கிற மாரி நெறைய பேர் அதுக்கு கமெண்ட்ஸும் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ இது எப்படி பாக்குறீங்க? அவங்க நீங்க பாக் பாக்கல அப்படின்னு சொன்னதுனால நான் கேக்குறேன். சோ ட்ரெஸ் அப்படிங்கறது அவங்களுடைய உரிமைன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல கொஞ்சம் பார்த்துட்டு போட்டு போயிருக்கலாமே அப்படின்னு யோசிக்கிறீங்களா?
காமெண்ட்ஸ் பண்றவங்களுக்கு என்ன என்ன போட்டாலும் காமெண்ட்ஸ் பண்ணுவாங்கங்க. ஓகேயா? யார் காமெண்ட் பண்ண மாட்றாங்க? எல்லா சி நெகட்டிவும் பண்றாங்க, பாசிட்டிவும் பண்றாங்க காமெண்ட்ல. ஓகேயா? அந்த காமெண்ட்டுக்கு நம்ம அட்ஜஸ்ட் ஆயிட்டு நம்ம வந்து இதே போடணும், காமெண்ட் கேட்டு நம்ம இது போடணும், அந்த மாதிரி அவசியம் கிடையாதுல்ல.
ம்.
She is leading her own life. அவங்க அவங்க இண்டிவிஜுவாலிட்டி, அவங்க இஷ்டம். போடுறது அவங்க இஷ்டம் இல்ல. இப்ப பாம்பேல போடுவாங்க, அப்போ யாரு ஏன் கேட்க மாட்றாங்க? படத்துல போடுவாங்க, யாரு ஏன் கேட்க மாட்றாங்க?
ம்.
கரெக்டா இல்லையா சொல்லுங்க?
ம்.
கரெக்ட் கரெக்ட் தானே?
ம்.
அதெல்லாம் கேட்க மாட்றாங்க. கிளாமரஸ் அப்படின்னு சொல்லி எல்லாரும் போறாங்க, பாப்பாங்க, என்ஜாய் பண்றாங்க. Okay, but it is her own individual இது. அது ஆஹ் அவங்க இப்படி போடணும் அப்படி போடணும்னு சொல்ற ஆஹ் இது நமக்கு எங்க இருக்கு இல்லையா?
ம், ம், ம்.
சோ காமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து தலைக்கு ஆஹ் ஏத்துக்கவே முடியாதுங்க.
ஓகே. ம்.
We have to go with the flow, அவ்வளவுதான்.
okay. மேம் இப்போ ரீசென்ட்டா ஒரு இஷ்யூ நடந்துச்சு. என்னன்னா வந்து கோயம்புத்தூர்ல ஒரு இஷ்யூ நடந்துச்சு. நைட் வந்து ஒரு பொண்ணு வந்து அவங்க பாய் ஃபிரெண்டோட அ இருந்தாங்க. சோ பேசிட்டு இருக்கும் பொழுது அவங்க அந்த கார்க்குள்ள வந்து அந்த பாய் ஃபிரெண்ட அடிச்சுட்டு, அவங்கள வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்குனாங்க அந்த பெண்ண. சோ அதுக்கப்புறம் இப்ப அந்த மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சோ இந்த இஷ்யூவ கேட்கும்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஏன் நைட்ல நைட் டைம்ல அந்த பொண்ணு ஏன் அங்க போய் ஃபர்ஸ்ட் உட்கார்ந்து பேசணும்? அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு மேல தான் முன் வைக்கிறாங்களே தவிர்த்து, இந்த பொண்ணுக்கு நடந்தத யாரும் பேசல. இந்த மாரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. சோ இதுக்கு வந்து குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற மாரி வந்து எதுவுமே பேசல. சோ இந்த விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க? சொசைட்டி ஏன் இன்னமும் வந்து அந்த பொண்ணையே தான் தப்பு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் இது? அப்படின்னு கேக்குறேன்.
அவங்க ஏன் தப்பு சொல்றாங்க அப்படின்னு சொல்றதுக்கு அவங்க பெர்செப்ஷன்ல அவங்க பேசியிருப்பாங்க. ஓகேயா? அவங்க சைட்ல இருந்து அவங்க பேசியிருப்பாங்க.
ம்.
அவங்களோட தாட்ட என்ன வருதோ அது ம- அதை பத்தி பேசியிருக்காங்க. நான் என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, இப்போ ஐடி கம்பெனில வேலைக்கு போறாங்க. சோ அங்க மீட்டிங்ஸ் எல்லாம் இருக்கும்.
ம்.
சில நாள் லேட் ஆயிடும். Why I T companies, even in colleges also fest அந்த மாதிரி எல்லாம் இருந்தா, even professors and lecturers also they have to they will come late night. அங்கே ஃபெஸ்ட் எல்லாம் முடியறதுக்கே லேட் ஆயிடும்.
ம், ம்.
அந்த நேரத்துல லேட் ஆயிடும் வர்றதுக்கு. சோ அதெல்லாம் தப்புன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. யாரோ ஒரு ஃப்ரெண்டு டிராப் பண்றாங்க, இல்ல கொலிகே டிராப் பண்றாங்க, whatever it might be.
ம்.
But அது நாம வந்து யாரோ ரோட்ல போறவங்க மி- அது அட்வான்டேஜ் எடுத்து பண்றது அது தப்பு. கரெக்டா இல்லையா? அதுக்காக இவங்க இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு பயந்து போய் அவங்க வீட்ல உட்கார முடியாதுல்ல.
புரியுது.
அவங்க எதுக்கு போனாங்க எதுக்குன்னு நான் எனக்கு தெரியல. பட் ஒரு பொம்பளை வந்து இந்த மாதிரி வேலைக்கு போகும்போது நிறைய டாஸ்க் இருக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு கூட. It's very pressurised. இப்போ எல்லாருக்குமே மென்டலி ரொம்ப பிசிக்கலி ரொம்ப ப்ரெஷர் இருக்கு எல்லா கம்பெனிஸ்ல, even in our industry also. எல்லா corporate, this is a corporate world இல்லையா? ஸோ இந்த கார்பரேட் வேர்ல்ட்ல they are struggling. They are அவங்க வந்து அந்த இப்போ ஒரு ப்ராஜெக்டே இருக்கலாம், அந்த ப்ராஜெக்ட் முடியற வரைக்கும் they have to stay in the office. Even for us also, until the shooting gets packed up, அந்த பேக்கப் ஆற வரைக்கும் நம்ம ஷூட்டிங்ல தான் இருக்கணும் இல்லையா?
ம்.
ஸோ இப்ப நீங்க கூட இன்டர்வியூ முடியற வரைக்கும் you have to be in the studio only.
ம்.
So we cannot blame இல்லையா?
ம், ம்.
We cannot blame females.
ம்.
எதுக்காக இவங்க போனாங்க, எதுக்காக அந்த நைட்ல இருக்காங்க அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாதுல்ல. ஷிஃப்ட் இருக்கலாம் அவங்களுக்கு.
ம்.
ஷிஃப்ட் முடிச்சிட்டு வீட்டுக்கு போ போற டைம் இருக்கலாம் அவங்களுக்கு.
ஓகே.
அந்த நேரத்துல இவங்க இப்படி பண்ணா ஏன்? ஆஹ் ஒரு டாக்டர் கூட அப்படியே பண்ணிருக்காங்கல்ல ஆஹ் ஹைதராபாத்ல.
ம். எஸ்.
நிர்பயா அது கூட அப்படியே இருக்குல்ல.
கொல்கத்தா. ம், ம்.
சோ ஆனா என்ன இந்த வேர்ல்ட்ல பொம்பளையா பொறந்துறதே தப்பா அப்படின்னு ஆயிடுச்சு.
புரியுது.
எல்லாம் ஒ- இப்போ எப்படி இருக்குன்னா எல்லாருக்குமே ஒரு விகிருத்தமான ஒரு மென்டாலிட்டி வந்துருச்சு.
ம், ம், ம்.
ஆஹ் யார் பார்த்தாலும் you know நான் two days three days back பேப்பர்ல பார்த்தேன்.
ம்.
டாக் கூட விடலங்க அவங்க. குடிச்சிட்டு டாக் கூட விடல அவங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பர்ல பார்த்தேன் நான்.
ம், ம், ம்.
இந்த மாதிரி இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி அவங்க மைண்ட் செட் இப்படி ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியல.
ஓகே. மேம் இப்போ
சோ யார் பிளேம் பண்றீங்க? <chuckles> இதுல சொல்லுங்க நீங்க.
ம்.
பொம்பளையோட பிளேமா?
ம்.
இல்ல குடிச்சிட்டு வந்தா குடிச்சிட்டு வந்து இப்படி பண்றாங்கல்ல இவங்களோட பிளேமா? இல்ல மனசுல ஒரு அ ம் ஒரு மாதிரி அம் அ அனிமல்ஸ்க்கு மேல அனிமல்ஸே எவ்வளவோ பெட்டர் இப்போ. அவங்களுக்கு மேல ஹியூமன் பீயிங்ஸ் பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்க மேல சொல்றீங்களா? என்ன எ- யார் மேல சொல்றது சொல்லுங்க.
ஓ!
சேஃப் இல்ல இப்போ. யாருக்குமே சேஃபே இல்ல.
ம்.
<chuckles> அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே. மேம் இப்போ ஒரு ஜெனரலாவே வந்து தனியா பெண்கள் வந்து சர்வே பண்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படிங்கிற மாரி தான் பார்க்கப்பட்டுட்டு வருது. சோ ஒரு பெண்கள் வந்து தனியா சர்வே பண்றாங்க அப்படிங்கிறத தாண்டி மீடியா ஃபீல்டுல அவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து டார்ச்சர் இருக்கு. சோ அவங்களுடைய ஸ்ட்ரகிள்ஸ் எந்த அளவுக்கு இருக்கும். இப்ப Adjustment அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறையவே வந்து பேசப்பட்டுட்டு வருது. அதுவும் மீடியா ஃபீல்டுல. ஆ வெளியே இருக்கு அப்படின்னு பார்த்தாலுமே மீடியா ஃபீல்ட்ல அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாவே ஒரு விஷயத்த முன் வச்சிடுறாங்க. சோ இத எப்படி பாக்குறீங்க? இத எப்படி டேக்கிள் பண்ணிட்டு வெளிய வராங்கன்னு நினைக்கிறீங்க பெண்கள்? இல்ல நிஜமாவே அதெல்லாம் இருக்கா?
என்ன பொறுத்தவரைக்கும் எனக்கு இதுவரைக்கும் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எதுவுமே வரல. சோ எனக்கு அத பத்தி தெரியல. அவங்க இவங்க ஏதோ சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அ அது மட்டும் நான் கேட்டுட்டு இருக்கேன். பட் அ எனக்கு தெரியல. பட் if at ஆல் அவங்க சி நாம எப்- நாம ஸ்ட்ரிக்டா இருந்தா nobody can do anything இல்லையா?
ம்.
So it depends on the situation.
ம், ம்.
Not only in our industry, in all the industry it is there. In all the industry it is there.
ம்.
But என்னன்னா நம்மது கொஞ்சம் இது இல்லையா? சோ சீக்கிரமா இதெல்லாம் வெளியில வந்துடும்.
ஈஸியா
பட் எல்லா இடத்துலயும் இது இருக்கு. எல்லா இடத்துலயும் இருக்கு. ஒரு மேல ஒரு ஃபீமேல் பார்த்தாங்கன்னா he he want to like தெரியல ஏன் இந்த மாதிரி மைண்ட் செட் அவங்களுக்குன்னே எனக்கு தெரியல.
ம், ம்.
So <chuckles> we cannot do anything for that இல்லையா? So we have to like அந்த சுச்சுவேஷன் வந்தப்புறம் we have to tackle that and we have to come out of it. அவ்வளவுதான் விட்டா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
ம். Okay.
We have to like come out of it அவ்வளவுதான்.
புரியுது, புரியுது.
So it depends on their individuality அவ்வளவுதான்.
ஓகே.
உங்களுக்கு பிடிக்கும்னா you can do it. அது அது அவங்க மனசுல இந்த கரெக்டா இல்லையா? யாரு இது this is not force actually இல்லையா?
எஸ்.
ஃபோர்சிபிளி யாரும் யாருமே ஆ ஆ இது ஹேண்ட்ல வச்சுக்க முடியாது இல்லையா?
புரியுது.
So it depends on us also like நான் கொஞ்சம் வீக்கா இருந்தேன்னா I will accept.
correct. ம்.
If I am very strong I don't accept. கரெக்டா இல்லையா?
கரெக்ட் மேம். புரியுது.
ஆ என்ன இண்டஸ்ட்ரியில இல்ல, எல்லா இடத்துலயும் இது இருக்கு. எல்லா இடத்துலயும் இது இருக்கு.
ம். ஓகே. மேம், இப்ப ஃபைனலா ஒரு கொஸ்டின். பாக்கியலட்சுமி அப்படிங்கிறது வந்து ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. சோ இதுக்கப்புறம் வந்து நாங்க எப்ப எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? அதுவும் உங்கள எப்போ பார்க்கலாம் ஸ்கிரீன்ல? அடுத்த ப்ராஜெக்ட் என்ன இருக்கு? ஏதாவது கமிட் பண்ணிருக்கீங்களா?
ஆக்சுவலி இப்போதைக்கு கன்னடா பண்ணிட்டு இருக்கேன் நான். சோ தமிழ்ல வந்து பை ஜான் அந்த மாதிரி சொல்லிருக்காங்க எனக்கு. ஆஃப்டர் பொங்கல் அப்படின்னு சொல்லிருக்காங்க. So I am waiting for very like good role and let me do it அப்படின்னு. குட், கண்டிப்பா ஒரு நல்ல ரோல் வந்தா கண்டிப்பா எடுக்கிறேன், கண்டிப்பா பண்ணுவேன். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ ஜான் ஜான்க்கு அப்புறம் I will accept. Welcome.
Okay ma'am. Ma'am, இப்ப பாக்கியலட்சுமி டூ ஏதாவது வர்றதுக்கு சான்ஸ் இருக்கா? இல்ல இவ்ளோ ஃபேன்ஸ் இருந்தாங்க இதுக்கு. சோ ஒவ்வொரு வீடுகள்லயும் வந்து நெறைய கேள்வி.
அது ஆக்சுவலி எனக்கே தெரியாது. ஆக்சுவலி நீங்க வந்து சேனல்ல கேட்கணும், அப்புறம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல கேட்கணும். <laughs> பிஎல் டூ வருதா இல்லையா?
இல்ல இல்ல அத பத்தி ஏதாவது பேசுனாங்களா? அப்படி கேக்குறேன். ஐடியாஸ் இருக்கும்னு சொன்னாங்க.
இல்ல எனக்கு இல்ல, இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி எதுவுமே யாருமே பேசல.
இல்ல சொல்லல.
But we don't know what is there in their mind.
Okay.
So பண்ணாலும் பண்ணலாம், இல்லைனாலும் இல்ல, தெரியல. சோ இப்போதைக்கு இல்ல, எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன் வரைக்கும் இல்ல.
இல்ல தெரியும்.
ஆம், பாத்துக்கலாம், <laughs> தெரியல. Everything is left to God.
Okay ma'am.
So அவங்க என்ன கொடுப்பானோ அதை அக்செப்ட் பண்ணணும் இல்ல.
God. லாஸ்டா ஒரு கொஸ்டின். இண்டஸ்ட்ரிக்கு வர பெண்களுக்கு, யங் கேர்ள்ஸ்க்கு சோ நீங்க சொல்ற அட்வைஸ் என்ன?
சாரி, இப்போ வர பசங்களுக்கு நாம எந்த அட்வைஸும் குடுக்கற தேவையில்லைங்க. அவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே வருவாங்கல்ல. சோ ஒரே ஒரு என்னன்னா, ஆஹ் நம்ம எவ்வளவு ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கோமோ அது நம்ம அஹ், அடுத்தவங்களுக்கு கொடுத்த ரெஸ்பெக்ட் கொடுத்து ரெஸ்பெக்ட் வாங்குறது நல்லது அப்படின்னு நான் ஒரு வார்த்தை சொல்றேன். Be honest. நம்ம என்ன வேலை பண்றோமோ அதுக்கு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கொடுக்கணும். பிளஸ் ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கணும். அவ்வளவுதான் நான் சொல்றேன், வேற எதுவுமே இல்லை. Because எல்லாரும் இப்போ வர பசங்களுக்கு எல்லாமே like they are very bold and very இது. So respect everyone, love everyone and hatred மட்டும் யாருமே பண்ணாதீங்க. ஹானஸ்டா வேலை பண்ணுங்க, அவ்வளவுதான்.
Okay. Thank you so much for your valuable time ma'am. இவ்ளோ நேரம் நெறைய கேள்விகள் நான் ரொம்ப பொறுமையா இருந்து எல்லாத்துக்கும் பதில் சொன்னீங்க.
Thank you, thank you so much.
Thank you so much.
தேங்க்யூமா, thank you so much. And எல்லா தமிழ்நாட்டு மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாக்யலட்சுமி என்ற ஒரு ப்ராஜெக்ட் ஹிட் பண்ணி ஆஹ் என்ன ஒரு லைக் நான் சு- சுசித்ரா எங்கேயோ தெலுங்குல ஆஹ் கன்னடால பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு ஆஹ் தமிழ்நாட்டுல ஐடென்டிட்டி கொடுத்து நீங்க எல்லாரும் உங்க வீட்ல ஒரு பொண்ணு மாதிரி என்ன பார்த்திருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி. Thank you so much.